இந்த கருவியை பாருங்க எப்படி காட்டுதுன்னு, எந்த இடத்துல காட்டுது, மாற்றி காட்டலாம்ல. அங்கே பாருங்க, இந்த பக்கம் கூட திரும்பி பார்க்குறேன் பாருங்க. இந்த பக்கமாக திரும்பினா, ஆனால் இருந்தா இந்த எங்கே தண்ணிக்கு தான் திரும்ப. அங்கே பாருங்க, அதுவே பாருங்க கல். இந்த கருவியும் அங்கேயே தான் காட்டுது பாருங்க. இங்கே வந்து தண்ணி ப்ரெஷரோடு இருக்குது வாட்டா. நான் கையை வந்து சும்மா ஒரு பைப்பில் பிடிச்சிருக்கேன், அவ்வளோதான். முதல்ல மெயின் வந்து என்னுடைய நீரோட்டம் வந்து கால் நீரோட்டத்தினால தான் மெயின் இங்கே என்ன நடக்குதுன்றது தெரியுது பாருங்க. இது வந்து வெறும் பைப்பு ரோலிங் பாருங்க, அப்படியே போக ரோலிங் கம்மியாகிடும். அங்கே வந்து தண்ணி ஓட்டம் கம்மி அப்படின்னு காட்டுது, வேறு ஒன்றும் இல்லை. பாருங்க, தண்ணி இல்லைன்னா ரோலிங் அடிக்காது, தண்ணி இருந்தால் தான் ரோலிங் அடிக்கும். கையை தான் பிடிச்சிருக்கிற ஒன்றுமே கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோவை. இங்கே பாருங்க, தண்ணி இருந்தால் தான் இங்கே ரோலிங் வரும். ஓடை எங்கே வந்து காவா உள்ளுக்குள்ளே ஓடை எங்கே இருக்குது ஜாயிண்ட் ஆகுதோ அங்கே தான் இது சுத்தம். எல்லா இடம்லாம் சுத்தாது. இங்கே பாருங்க,
மட்டும் தான் சார் அனுப்பிச்சிக்கிறாரு. 50
கரெக்டாக பாயிண்ட் எங்கன்றது அதுவே காட்டுது பாருங்க. இதுதான் பாயிண்டினுடைய இது வடு கரெக்டாக அடிக்குது பாருங்க. இங்க பாருங்க, தண்ணி இருக்கிற இடத்துல தொடரம் பாருங்க. இப்போ இங்க பாருங்க,
நான் பார்க்குறேன். ஐயோ அப்படியா, சொல்ல வேண்டியது தானே ஃபோன் சரி விடு விடு விட்டுருங்க. சரி அப்படியே விட்டுருங்க. நான் பார்த்துக்கிறேன். ஆ சரி.
இது தண்ணி இருந்தால் தான் ரோலிங் அடிக்கும், தண்ணி இல்லைன்னா ரோலிங் அடிக்காது. நேச்சுரலாகவே பார்த்து கொடுக்குறேன் பாருங்க. ஒன்று, தண்ணி இருந்தால் ரோலிங் வச்சிருது. நல்லா ஒத்து பாருங்க வீடியோவில். இது எப்படி இருக்குதுன்னு பாருங்க. ரோலிங் எதனா இருக்கா நான் நீங்களே பாருங்க. தண்ணி இருக்கிற இடத்துலையும் காட்டுறேன். ரோலிங் இல்லை பாருங்க. இப்போ நான் இந்த இடத்துல காட்டுறேன் பாருங்க. ரோலிங் எப்படி அடிக்குதுன்னு பாருங்க. தண்ணி இருக்கிற இடத்துல சார் வருவாரா பாருங்க. தண்ணி இருக்கிற இடம் இது. செயினை தான் வெறும் கையில் தான் சார் பிடிச்சிருக்கேன், ஒன்றும் பண்ணல. எதிர்க்கிற சாருக்கு தெரியும் என்ன பண்ணுதுன்னு பாருங்க. அங்கே எப்படி இருந்தது, இங்கே எப்படி இருக்குதுன்னு பாருங்க. தண்ணி இல்லைன்னா இங்கே ரோலிங் அடிக்காது. தண்ணி இருந்தால் தான் ரோலிங் அடிக்கும், தண்ணி இல்லைன்னா ரோலிங் அடிக்காது. இந்த ரவுண்டு வரவே வராது. இன்னும் 3 பொருளை செக் பண்ணுறேன் பாருங்க, அதையும் செக் பண்ணி கொடுக்குறேன் பாருங்க. தண்ணி வாட்டம் இங்கே நல்லாவே பக்காவாக இருக்குது, ஒரு குறையும் கிடையாது. ப்ரெஷரோடு இருக்குது. ப்ரெஷர் ஏற ஏற உங்களுக்கு ரோலிங் அதிகமாகும் தெரியும். அந்த கருவியில் பார்த்தீங்க, இன்னொரு கருவிலையும் காட்டுறேன் பாருங்க என்ன இருக்குதுன்ட்டு. அங்கே நாங்கள் சார்கிட்ட காட்டினா இங்கே பாருங்க, இது தண்ணி இருக்கிற இடம். தண்ணி இருந்தால் தான் ரோலிங் ஆகும், தண்ணி இல்லைன்னா ஒன்றுமே ஆகாது. இது வெறும் கையில் தான் மாட்டிக்கிறேன் நான், வேறு ஒன்றுமே பண்ணல. இந்த ஏரியாவில் சரியாக தண்ணி இல்லைன்றாங்க. இருந்தாலும் வந்து இந்த இடத்துல நான் மார்க் பண்ணி கொடுத்துட்டேன். இதை நான் போர் போட்டுட்டு உங்களுக்கு வீடியோ அனுப்புகிறேன் பாருங்க. தண்ணி வர வச்சுட்டு எத்தனை அடியில் தண்ணி வருதுன்றதை காட்டிட்டு ப்ரெஷரோட உங்களுக்கு வீடியோ அனுப்புகிறேன் பாருங்கள். யூடியூப்பில் வரும் பாருங்க.
என்ன நான் சொல்லுது? ரோலிங் வந்துதா?
ஒன்று
நான் ஒரே ஒரு விரல்ல தான் சார் மாட்டினுக்கிறேன், ஒன்றுமே பண்ணல. அங்கே பாருங்க, அதுதான் பண்ணுற வேலை தான். இவ்வளோ பொருளை செக் பண்ணி கொடுத்துனுக்கிறேன் நான். தண்ணி ப்ரெஷர் பக்காவாக இருக்குது இங்கே. இந்த இடம் அநேகமாக 2 நாளில் போர் போட்டுருவாங்க இங்கே. யூடியூப்பில் காட்டி விட்றேன் பாருங்கள், எந்த என்ன எப்படி தண்ணி வருது, என்ன ப்ரெஷரில் வருதுன்றதை காட்டுறேன். இங்கே பாருங்க, தண்ணி ப்ரெஷர் எப்படிண்ணா சுற்றுதா?
ஸ்பீடாக.
ஆ அதான். அதனால் எதுவுமே கிடையாது, நேச்சுரலாக பார்த்து கொடுத்துறேன் நான் நீரோட்டம். பாருங்க, இன்னொரு பொருளையும் பார்க்குறேன் பாருங்க. இந்த பாருங்க, இங்கே பார்த்துங்க நான் முதல்ல இங்கே பாருங்க, இது வந்து தண்ணி இல்லாத இடம். தண்ணி இல்லாத இடத்த காட்டுறேன் பாருங்க. இது என்ன செய்யுதுன்றத பாருங்க. ஒன்றுமே ஆடாது, அசையாது, அப்படியே நிற்கும் தண்ணி இல்லாத இடத்துல. தண்ணி இருக்கிற இடத்துல ரோலிங் ஆகிடும். அதை நான் மறுபடியும் இன்னொரு வாட்டி காட்டுறேன் பாருங்க. தண்ணி இருக்கிற இடத்த காட்டுறேன் உங்களுக்கு. தண்ணி இருந்ததுன்னா தான் சுத்தம், தண்ணி இல்லைன்னா சுத்தே சுத்தம், அப்படியே நிற்கும் குண்டு. இப்போ பாருங்க, தண்ணி இருக்கிற இடத்த காட்டுறேன் பாருங்க.
இது 50 அடி வச்சுட்டு இது 200 உதாரணத்துக்கு
தண்ணி இருக்கிற இடத்த காட்டுறேன்.
இது வந்து 200 அடி தான். 300 அடினா
ஒரே ஒரு விரலில் மாட்டிக்கிறேன் சார், நான் வேற எதுவுமே பண்ணலை.
கொஞ்சம் பைப்பு கூடும்.
நீங்கள் என் கையை நல்லா உத்து பாருங்க, நான் எப்படி மாட்டினுக்கிறேன்றது நல்லா உங்களுக்கே தெரியும் பாருங்க.
200 அடி போட்டாலே இந்த பட்ஜெட் வந்துடும். 398,000.
ஒரே ஒரு விரலில் தான் மாட்டின்னு இருக்கேன் நான்.
இல்லைன்னா 50,000
இதனுடைய மூலப்பொருள் என்னுடைய கால் பாதம் தான் மெயின்.
நம்ம இதுல போடுறது 40,000 ரூபாய் வரும்.
பாருங்க,
நம்ம இது போடணும்.
தாம்பரத்துலேருந்து நான் வந்திருக்கிறேன். கிழக்கு தாம்பரம்ல மேற்கு தாம்பரம் கஸ்தூரிபாய் நகர்லேருந்து வந்திருக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக நீரோட்டம் தான் பார்த்து கொடுத்துனுக்குறேன். எங்கே கூப்பிட்டாலும் நான் வந்து பண்ணி கொடுப்பேன். நான் நேச்சுரலாக பண்ணி தருவேன்.
200 அடி.
இங்கே பாருங்கள், என்ன ரோலிங் அடிக்குது பாருங்கள். சார் ரோலிங் அடிக்குதுங்களா?
நான் அடிக்கிறேங்க.
ஆ இங்கே பாருங்கள், தண்ணி இல்லைன்னா இந்த வாட்டமே ஒரே ஒரு அளவு கூட வராது. இங்கே பாருங்க, சும்மா தான் கை பிடிச்சிங்கிறேன் நான். அப்படியே உங்களுக்கே தெரியும் பாருங்கள், அதுதான் வேலையை பார்க்குறதுக்காண்டி நான் ஒன்றுமே பண்ணல. அதை இந்த இடத்துல எல்லாம் சுற்றி வந்துட்டேன். ஏரியாவில் தண்ணி கிடையாது. இந்த பாயிண்ட்டு நல்லா இருக்குது. நல்லா ஓட ப்ரெஷரோடு தான் இருக்குது இந்த இடம். இருந்தாலும் இந்த பூமிக்குள்ளே எந்த இடத்துல தண்ணி வருது, இந்த மெனக்குள்ள எத்தனை ஊற்று இருக்குதுன்னு அதையும் சொல்லிடுறேன் பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எத்தனை ஊற்று இருக்குது இந்த இதுக்குள்ள அப்படின்றத அதையும் காட்டி கொடுத்துறேன் பாருங்க. எப்படி நாங்கள் ரோலிங்க?
ஸ்பீடாக ஒன்று.
அதெல்லாம் கால் போய் போய் அதெல்லாம் நான் வாங்கினது.
போர் திறக்கிறதுக்கு அதுவே ரேட் அதிகமாக போகும், 10 அடி 10 அடி. போர் திறக்கிறதுக்கு மட்டும்தான் சார் ஃபீஸ். இது வந்து போர் போடுறதுக்கு தான். நம்ம போர் போட்டு அவுட்ரு பைப்பும் பாறை வரைக்கும் ஃபிட் ஆகிற பைப்புன்னா 10 இன்ச்சு 7 இன்ச்சு, 5 இன்ச்சுன்றது வந்து கீழே கம்பல்சரி அடி வரைக்கும் போகும். சரி, கேட்டு சொல்லுங்க சார். இப்போ போட்டு பண்ணலாம் வந்து வண்டி கொஞ்சம் ரெடி ஆகிடும். இன்வெஸ்ட் பண்ணி மாதிரி பார்த்து குறைஞ்சபட்சம் 4 மணி நேரம் ஆகும். வண்டியிலேருந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணாவே 4 மணி நேரம் ஆகும்.
இன்னொரு கருவிலையும் செக் பண்ணுறேன் பாருங்க.
இது சோலார் வாங்கணும்னா கொஞ்சம் அட்வான்ஸ்.
ஆனால் இது எப்படின்னா